ஆமா, அப்சம் வந்திருக்குண்டா.
வளையல் வேணுமாயா?
கிருஷ்ணர் வேஷத்துக்கு மாலை, கிருஷ்ணர் உரி, சின்ன உரி, பெரிய உரி. கிருஷ்ணர் உரிப்பா.
இந்த கலர்ல தான் சிவப்புல வாங்கி.
மதுரை பரபரப்பாக இருக்கிறது.
350.
கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு செட்டு பாருங்க மக்களே.
இது ட்ரெஸ்ஸு துண்டு எல்லாம் சேர்ந்து 350 ரூபா.
ராதை ட்ரெஸ்ஸு, ராதை ட்ரெஸ்ஸு. ஒரு வயசு பையனுக்கா?
ஆமாம்.
சரி. மதுரை பரபரப்பாக இருக்கிறது. கிருஷ்ணர் ட்ரெஸ்ஸு கலர் கலராக இருக்குப்பா. எங்கள் ஊருக்கு கிருஷ்ணர் வந்துட்டார், பார்த்துக்கோங்க மதுரை மக்களே. 200 ரூபாப்பா செட்டு. ட்ரெஸ்ஸோடனா 300 ரூபா. உரி சைஸ் வாரியாக இருக்குப்பா. இங்க பாருங்க, சின்னது, பெருசு, உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் உரி ட்ரெஸ்ஸு. குட்டி
அவ்வளோதான், அவ்வளோதான்.
ராதை ட்ரெஸ்ஸு.
ஆ.
இது ரேட் எவ்வளோப்பா?
380.
380 ராதை ட்ரெஸ்ஸு.
அவ்வளோதான், இன்னைக்கோட சரி. வச்சு பார்க்குறேன், வித்து பார்க்குறேன், எல்லாம் குறைச்சே போட்டாச்சு.
பிரசன்ன வெங்கடேச பெருமாள், கிருஷ்ணர்.